بسم الله الرحمن الرحيم.
இதே புக்கில் இமாரா எழுதின புக்கில் இருக்குது. இப்போ சூஃபியாக்கள் இருக்கிறாங்கல்ல, சூஃபியாக்களுடைய பாடல்கள் வந்து ஹலாலா ஹராமா அப்படின்னா சூஃபியாக்களுடைய பாடல்களை பொறுத்த வரைக்கும் ஹராம் அப்படிங்கிறாங்க. சூஃபியாக்களுடைய பாடல் ஏன் ஹராம் அப்படின்னா இத்தகைய பாடல்கள் ஹராமு, சூஃபியாக்களுடைய பாடல்கள் ஹராம் அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா இதை அவங்க இபாதத்தை ஆக்கிக்கிட்டாங்க. ஒவ்வொரு விஷயமும் இபாதத் தானே. இவங்க என்ன கொண்டு வராங்கன்னா இசை அப்படின்னா அது உலகியல் சார்ந்த விஷயம், பாடல் அப்படின்னா உலகியல் சார்ந்த விஷயம், இப்படி பிரிக்கிறாங்க. பிரிக்கிறதான் பிரச்சனையே. அதாவது மனித வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்கள் நல்லா கற்றுக் கொடுத்துருக்குறான். அதை செய்யும் போது அது வழிபாடாக மாறிடும், அதுதான் இபாதத் அப்படிங்கிற அந்த அடிப்படையை தூக்கி போட்டுட்டு இது ரெண்டாக பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி சூஃபியாக்கள் வந்து அவங்க பாடல் வந்து ஹராம். ஏன்னு கேட்டால் அவங்க அதை வழிபாடாக ஆக்கிக்கிட்டாங்க. அல்லாவை நெருங்குவதற்கான ஒரு செயலாக ஆக்கி கொண்டதன் மூலம் அல்லாவும் அவனது தூதரும் மார்க்கமாக ஆக்காத ஒன்றை அவர் மார்க்கமாக ஆக்கி கொண்டிருப்பது. இந்த சூஃபியாக்கள் வந்து பாடலை இபாதத்தை ஆக்குனது காரணம் இந்த மாதிரி ஹதீஸ்கள் தான். பாடல் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸை இவங்க வேறொரு வகையில் விளங்கி இந்த பாடல் வழியாக நம்ம இறை திருப்தியை பெற முடியும், பாடல் வழியாக அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற முடியும் இப்படிங்கிற சிந்தனைக்கு வரும்போது தான் அவங்க பாடல்களை வடிவமைக்கிறாங்க. அரபி பாடல் நிறைய இருக்குது, சூஃபியாக்கள் ஏராளமான பாடல் எழுதியிருக்கிறாங்க. இது இவங்க ஹராம்ங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா இவர்களுக்கு வந்து இவங்க பாட்டுக்கு அடிமையாயிட்டாங்க, குரான் ஓதப்படுவதை விருப்பத்தோடு செவிமடுக்க மாட்டாங்க. இது இவங்களுக்கு அதுதான் பொருந்தும். இசையில உளுந்தவங்க குரானுடைய உபதேசம் போகாது, குரானுடைய கிராத்து போகாது, குரானுடைய நல்லுரைகள் சொல்லி அழைச்சா அது வந்து செவிமடுப்பு போகாது, அவன் காதுகளுக்கு போகாது. இவங்க சூஃபியாக்களை சொல்கிறாங்க. சூஃபியாக்கள் வந்து இந்த பாட்டுக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்னா குரான் ஓதப்படுவதை விருப்பத்தோடு செவிமடுக்க மாட்டாங்க, அதை செவிமடுத்து மகிழ்வுற மாட்டாங்க, செவியெடுத்தாலும் கவனமின்றி இருப்பாங்க. ஆனால் தமது சீட்டி அடித்தலையும் கை தட்டுதலையும் செவிமடுத்தல் என்றால் அவற்றுக்கு முன்னால் முழுமையாக பக்தி வயப்பட்டு அசைவற்று சமைந்து நின்று விடுவார் அப்படின்னு அவங்கள வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இது நிறைய விஷயங்கள் வருது. சூஃபியாக்கள் அல்லாவை நெருங்குவதற்குரிய வழிபாடை பாடல் ஆக்கி கொண்டுள்ளனர். அத்தகைய பாடல்களை செவிமடுப்பு தடுக்கப்பட்டதாகும் என்பதற்கான காரணத்தை இப்னு தைமியா அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டை முன்வைக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் எழுதுறாங்க. அப்போ வந்து இசைக்கருவிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஹ ஹலால்ங்கிறாங்க. பாடல் சூஃபியாக்களுடைய பாடலை மட்டும் ஹராம் அப்படிங்கிறாங்க. சூஃபியாக்கள் பாடல் வந்து அவங்களும் ஹதீஸ்லேருந்து எடுக்கிறாங்க. அது சூஃபியாக்கள் வந்து பாடுறதோடு மட்டும் இல்லை, ஆடவும் செய்வாங்க.
டான்ஸும் ஆடுவாங்க. இது நிறைய வீடியோக்குள்ளே இருக்கும். நிறைய வீடியோக்கள் சூஃபியாக்கள் டான்ஸ் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்களும் இருக்கும். எல்லாருமே ஹதீஸை வச்சு தான், எல்லாருமே ஏதோ ஒரு ஹதீஸ் ஆதாரமாக காட்டுறது, ஏதோ ஒரு ஆயத்தை ஆதாரமாக காட்டுறது, இதை வச்சு தான் வந்து கொண்டு வராங்க. அப்போ நபிசுல்லாசனோட செய்தியை ஒன்று பாருங்க. ஆயிஷான்னு சொல்கிறாங்க, திருமதியில் வந்து மூவாயிரத்து அறுநூற்றி பதினாலு, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். இந்நிலையில் ஆரவாரத்தையும் சிறுவர்கள் ஓசையும் கேட்டோம். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து சென்றார்கள். அங்கு அபிசீனிய பெண் ஒருத்தி ஆடிக்கொண்டிருந்தாள். எப்பயுமே ஒரு விஷயம் நம்ம தெளிவாக விளங்கிக்கலாம். ஒரு பாடல், இசை இதெல்லாம் மேலே போய் தன்னை போல ஆட்டம் வந்துடும். இசைக்கும் ஆடலுக்கும் தொடர்பு இருக்குது. இப்போ ஒரு மியூசிக் போட்டு விட்டா சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை கூட வந்து இப்படி வந்து ஆடுது, மூணு வயசு குழந்தை ஆடுது, டான்ஸ் ஆடுது, நாலு வயசு குழந்தை டான்ஸ் ஆடுது. எப்படி நடந்து இசைக்கு அந்த மாதிரி ஒரு தாக்கம் இருக்குது. அப்போ வந்து நபிசுல்லாசன் காலத்தில் அங்கே வந்து ஒரு பெண்மணி ஆடுறாங்க. அதாவது வந்து அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனால் அபிசீனிய பெண் ஒருத்தி ஆடிக்கொண்டிருந்தாள். சிறுவர்கள் அவரை சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பிறகு ஆயிஷா இங்கே வந்து பாரு அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி இந்த செய்தி இருக்குது. இந்த செய்தி வந்து திருமதியில் மூவாயிரத்தி அறுநூற்றி பதினாலு. அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு திருமண, அதாவது வந்து பெருநாள் சம்பவத்தில் நடந்தக்கூடிய விஷயம். அப்போ ஆடுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்துட்டாங்களா? தொடர்ச்சியாக ஆடிக்கிட்டே இருக்கலாமா? இது வந்து புதுசாக இஸ்லாத்துக்கு வரும்போது அவங்க அந்த பழமையான கலாச்சாரத்தில் இருப்பாங்க. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இஸ்லாத்துக்கு வரும்போது ஆப்பிரிக்க நாடுகளில் அந்த பழமையான கலாச்சாரத்தில் இருப்பாங்க. அந்த பழமையான கலாச்சாரத்தில் இருக்கும்போது அதை உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கலை. உடனே தடுக்கலை அப்படிங்கும்போது அது படிப்படியாக தடுக்கிறாங்க. அப்போ இந்த செய்தியெல்லாம் தூக்கி போட்டுட்டு இவங்க எப்போ வேணாலும் ஆடலாங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இது சூஃபியாக்கள் பிடிச்சிக்கிட்டாங்க. சூஃபியாக்கள் என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஆடலாம் பாடலாம் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து அதனால அவங்க டான்ஸ் ஆடுறாங்க. அல்லாவை வந்து அடைவதற்கான வழி வந்து இது, அல்லாவுடைய திருப்தி அடைவதற்கான வழி இப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஆடல் பாடல் எல்லாத்துலேயுமே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ வந்து மார்க்கம் வந்து என்ன வந்து சொல்லுது, அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ்வோட ரசூல் என்ன சொல்கிறாங்க, இதை பார்க்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ஆடல் பாடல் இதுக்கெல்லாம் வந்து மனித இயல்பு வந்து அதை ஆசையை தூண்டி விட்டா அது எல்லாம் சரி கன்றும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜான் ஜெபராஜ் மாதிரி ஆட்கள், அதே மாதிரி இப்போ இந்த ஜஸ்டின் அப்படிங்கிற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பைபிளில் ஏதாவது வசனங்களை வந்து மேற்கோள் காட்டி, பைபிளை வந்து மேற்கோள் காட்டி சர்ச்சிலையும் ஆடலாம். ஒரு சினிமா பாட்டை எடுத்து ஜஸ்டின்கிறவர் என்ன பண்ணுவார், ஒரு சினிமா பாடல் எடுத்துக்குவார். அது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பாட்டாக இருக்கும், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பாட்டாக இருக்கும். இது வந்து நமக்காக எழுதப்பட்ட பாட்டு, மேட்ச் பண்ணுறது. மேட்ச் பண்ணும்போது என்ன ஆகும், மக்களுக்கு பிடிச்சி போகும். அப்போ அதனால் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரி ஹதீஸ்களை ஆதாரமாக காமிச்சு பள்ளிவாசல் நடனமாடலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இந்த மாதிரி ஒரு சூஃபியா குரூப் இங்கே உருவானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ அதனால் இசையும் நடனம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பக்கத்தில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த பக்கம் வந்து ஹலாலுங்கிறாங்க, இந்த பக்கம் சூஃபியாக்களுக்கு மட்டும் ஹராம் அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் நிலைப்பாடுகள் வந்து நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, குரானில் வந்து தெளிவாக இருக்கும், ஹதீஸ்ல தெளிவாக இருக்கும். அப்போ அந்த தெளிவு வந்து முஸ்லீம்களுக்கு எப்போ கிடைக்கும்? குரானை படித்தா கிடைக்கும். குரானை படிக்க மாட்டோம், குரான் எங்களுக்கு புரியாது, யாரோ எழுதுன புக்கு தான் வந்து நமக்கு வந்து வழிகாட்டும் அப்படின்னா இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து தாராளமாக ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். முஸ்லீம்களும் எச்சரிக்கையாக இருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.